வணக்கம். காஷ்மீர் விஷயத்தில் இந்தியாவின் முதலாவது பிரதமர் ஜவஹர்லால் நேருவை விமர்சிக்கும் ஏராளமான வாதங்களையும் பிரதிவாதங்களையும் நாம் கேட்கிறோம். அவற்றின் உண்மை நிலை என்ன? காஷ்மீரில் நிலவும் பிரச்சனைகளுக்கு ஜவஹர்லால் நேருவின் தவறான முடிவுகள்தான் காரணமா? சொந்த நாட்டில் அகதிகளைப் போல் துன்புறுத்தலை அனுபவித்தவர்கள் ஏராளம். ஒரே நாட்டில் இரண்டு சட்டங்களும் இரண்டு ஆட்சிகளும் அதை பயன்படுத்தி கொண்டுள்ள பயங்கரவாத தாக்குதல்களுமாக இருந்தது காஷ்மீர். அவை அனைத்திற்கும் காரணகர்த்தா நேருதான் என்று சொல்வதில் எந்த அளவு உண்மை உள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், காலம் எவ்வளவு மாறினாலும், காட்சிகள் எவ்வளவுதான் மாறினாலும், தொழில்நுட்பங்கள் என்னதான் வளர்ச்சியடைந்து அனைத்தும் உள்ளங்கையில் கிடைத்தாலும் கூட அரசியல்வாதிகளின் பொய்ப் பிரச்சாரங்களில் மக்கள் ஏமாறுவதில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை இன்று வரை. மக்கள் ஏமாறுவதில் மாற்றம் ஏற்பட்டிருந்தால் தமது வாரிசுகள் அரசியலுக்கு வரவே மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு அரசியலுக்கு வந்து ஒரு சில ஆண்டுகளுக்குள் உயரிய பதவியை வாரிசுக்கு கொடுக்கும் நிலை இருக்காது இந்த நாட்டில். மதுவை ஒழிக்க வேண்டும் என்று பேசிவிட்டு ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் வந்த பின்னர் விற்பனைக்கு இலக்கு பற்றி பேசும் நிலை இருந்திருக்காது. பதவி பெறும்போது காலில் விழுந்து வணங்கிவிட்டு பதவி கைக்கு வந்ததும் சூரியனை பார்த்து எதுவோ குறைத்தால் என்று பேசும் நிலை இருந்திருக்காது. அரசியலில் நுழையும் போது முருகனுக்கான வழிபாட்டை கேலி செய்துவிட்டு பின்னர் அது எங்கள் போர் பயிற்சியின் தொடக்கம், முருகன் எங்கள் முப்பாட்டன் என்று பேசும் நிலை இருந்திருக்காது இந்த நாட்டில். கச்சத்தீவை தாரை வார்த்தவர்களே மீட்க வேண்டும் என்று சொல்லி மக்களை ஏமாற்றும் நிலை இருந்திருக்காது. நூற்றுக்கணக்கான கோவில்களை இடித்தோம், அப்படித்தான் இடிப்போம், ஆனாலும் இந்த மக்களிடம் எப்படி ஓட்டு வாங்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும் என்று மேடையில் நின்று ஒருவர் பேசும் நிலை இருந்திருக்காது இந்த நாட்டில். சாதிகள் கூடாது என்று சொல்லிவிட்டு சாதியை வைத்தே அரசியல் செய்யும் நிலை இருந்திருக்காது. மன்னராட்சியில் மன்னருக்கு மட்டும் மரியாதை அளித்து மன்னருக்கு மட்டும் வழிவிட்டு இலவசமாக கடவுளை வணங்கிய நிலையிலிருந்து இன்று ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், அவர்களின் சிபாரிசுகள் என்று லட்சக்கணக்கானவர்களுக்கு வழிவிட்டு கட்டணம் செலுத்தி கடவுளை வணங்கும் நிலை ஏற்பட்டிருக்காது. சீனாவிடம் இந்திய நிலப்பரப்பை விட்டவர்களின் வாரிசே கூச்சமில்லாமல் மற்றவர்களை குறை கூறும் நிலை இருந்திருக்காது. மொத்தத்தில் எத்தனை மாற்றங்கள் வந்திருந்தாலும் மக்களின் அரசியல் பார்வையில் பெரிய அளவில் மாற்றம் ஏற்படவில்லை என்ற நிலைதான் உள்ளது. எனவே உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு சில தகவல்களை பகிரவுள்ளோம். அதை வைத்து நேருதான் காரணமா இல்லையா என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள். நம்மை பொறுத்தவரை இந்த தேர்தலில் ஒரு கட்சிக்கு நீங்கள் வாக்களித்திருந்தாலும் அவர்கள் சரியல்ல என்றால் மக்கள் அதை உணர்ந்து மற்றவர்களை தேர்வு செய்வதுதான் நல்லது என்று தோன்றுகிறது. அப்படியல்லாமல் ஏதோ 5 தலைமுறைக்கு முன்னால் பாட்டன் ஒருவர் குறிப்பிட்ட கட்சியில் இருந்தார், அதனால் என்னவானாலும் அந்த கட்சிக்குத்தான் வாக்களிப்போம் என்றால் பின்னர் கட்சிகள் எதற்காக? கட்சி என்று ஒரே கட்சி இருந்தால் போதுமல்லவா, சீனாவில் உள்ளதை போன்று. எனவே இங்கு அந்த கட்சிதான் நல்லது, அந்த கட்சி சரியல்ல என்று சொல்லும் அளவுக்கு எந்த கட்சியும் தம்மை முழுமையாக நிரூபிக்கவில்லை. பாரதத்திலும் தமிழகத்திலும் அனைத்து கட்சிகளும் அவரவர் பங்களிப்பை நல்ல செயல்களின் மூலமாகவும் தீய செயல்களின் மூலமாகவும் நாட்டின் இன்றைய நிலைக்கு நல்கியுள்ளார்கள்.
எனவே நேருதான் காஷ்மீர் பிரச்சனைகளுக்கு காரணம் என்பது உண்மையா என்று தகவல்களை தெரிந்து கொண்ட பின்னர் நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். 1947 அக்டோபர் 20 பாகிஸ்தான் ராணுவம் காஷ்மீரை தாக்கியது. அப்போது காஷ்மீரை இந்தியாவுடன் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று maharaja hari singh நேருவிடம் வேண்டிக் கொண்டார். ஆனால் நேரு அதற்கு தயாராகவில்லை. இந்த சூழலில் இந்தியாவுடன் காஷ்மீர் இணைப்பு குறித்து எந்தவித அறிவிப்பும் நல்லதல்ல என்று 1947 அக்டோபர் 21, அதாவது பாகிஸ்தான் படையெடுத்து ஒரு நாள் கடந்திருந்த நிலையில் ஜம்மு காஷ்மீர் பிரதமர் MG மகாஜனுக்கு அனுப்பிய கடிதத்தில் கூறியிருந்தார் நேரு. ஒரு தற்காலிக அரசை உருவாக்குவது போன்ற நடவடிக்கைகளை எடுப்பது நல்லதென்று உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். அதன்படி ஜம்மு காஷ்மீரில் மிகவும் மக்கள் செல்வாக்குள்ள ஷேக் அப்துல்லாவிடம் கேட்கலாம் என்றும் அந்த கடிதத்தில் கூறியிருந்தார் நேரு. காஷ்மீரை இந்தியாவுடன் இணைப்பதை விட தமது நண்பரான ஷேக் அப்துல்லாவை அதிகாரத்தில் அமர்த்துவதற்கு முக்கியத்துவம் அளித்துள்ளார் நேரு. 1947 ஜூலையில் maharaja hari singh இந்தியாவுடன் இணைவதற்காக நேருவை அணுகிய போதும் அதே கோரிக்கையைத்தான் முன்வைத்துள்ளார் நேரு. தமது தனிப்பட்ட அஜெண்டாவை தவிர்த்து நாட்டின் நலன் சார்ந்து மட்டும் சிந்தித்திருந்தால் அப்போதே அந்த ஒப்பந்தம் நிறைவேறியிருக்கும். அப்போது நடந்திருந்தால் காஷ்மீர் பிரச்சனை என்ற ஒரு விஷயமே இல்லாமல் காஷ்மீர் இந்தியாவின் ஒரு மாநிலமாக மட்டும் இருந்திருக்கும். 1947 அக்டோபர் 26 பாகிஸ்தான் ராணுவம் ஸ்ரீநகரை அடைந்தது. அதன் பின்னர் 1947 அக்டோபர் 27 தான் இந்தியாவுடன் இணைய வேண்டும் என்ற மகாராஜா ஹரிசிங்கின் கோரிக்கையை ஏற்கிறார் நேரு. அதைத் தொடர்ந்து இந்திய ராணுவம் பாகிஸ்தான் ராணுவத்தை விரட்டியடிக்கும் சண்டையில் இறங்கியது. 1947 ஜூலை மாதத்திலேயே அதை செய்திருக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அதாவது ஜூலை மாதத்தில் maharaja hari singh காஷ்மீரை இந்தியாவுடன் இணைத்துக் கொள்ள விரும்பி நேருவை அணுகிய போதே நேரு ஒப்புக்கொண்டிருந்தால் காஷ்மீரின் வரலாறே வேறொன்றாக இருந்திருக்கும். பாகிஸ்தான் காஷ்மீரில் தாக்குதல் நடத்தியிருக்காது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து ஐநா சபையில் பேச வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்காது. அங்கு பயங்கரவாதம் பரவியிருக்காது. ஆனாலும் 1947 அக்டோபரோடு நேரு செய்த தவறுகள் நின்றுவிடவில்லை. காஷ்மீரை இந்தியாவுடன் இணைத்துக் கொண்டது தற்காலிகமான நடவடிக்கை என்று அறிவித்திருந்தார் நேரு. அது அவர் செய்த இரண்டாவது மிகப்பெரிய தவறாக அமைந்தது. காஷ்மீரை தவிர அனைத்து சமஸ்தானங்களும் இந்தியாவுடன் இணைந்திருந்தன. காஷ்மீர் இந்தியாவுடன் இணைந்திருப்பது தற்காலிகமான நடவடிக்கைதான் என்று நேருவின் அந்த அறிவிப்பு மீண்டும் பல பிரச்சனைகளை கிளப்பியது. 1948 ஜனவரி 1ஆம் தேதி சர்ச்சைக்குரிய பகுதிகள் தொடர்பான ஆர்டிகல் 35 சுட்டிக்காட்டி ஐநா சபையை அணுகுவதற்கான முடிவு நேரு செய்த மூன்றாவது மிகப்பெரிய தவறாகும். அதற்கு பதிலாக இந்திய பகுதிகளை பாகிஸ்தான் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து வைத்துள்ளது என்று தெளிவுபடுத்த முடிந்த ஆர்டிகல் 15 படி ஐநாவில் முறையிட்டிருக்க வேண்டும். ஆனால் நேரு செய்த அந்த தவறின் காரணமாக அன்று முதல் ஐநாவின் தீர்மானங்கள் தொடர்ந்து இந்தியாவிற்கு அழுத்தத்தின் மேல் அழுத்தம் கொடுத்து வந்தன. இங்கு ஒரு விஷயத்தை பார்த்தாலே உண்மை நிலை என்னவென்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்.
காஷ்மீர் பிரச்சினை ஐநாவின் பாதுகாப்பு சபையில் அன்று நேருவால் முன்வைக்கப்பட்டது. எல்லை பிரச்சனைகளும் ஊடுருவல்களும் பற்றியெல்லாம் பேசக்கூடிய ஐநாவின் 7வது அத்தியாயத்தின்படி உண்மையில் காஷ்மீர் பிரச்சனையை முன்வைத்திருக்க வேண்டும். அதேபோல் காஷ்மீரில் மக்களிடம் வாக்கெடுப்பு நடத்தலாம் என்ற நேருவின் வாக்குறுதியும் மிகப்பெரிய மற்றொரு தவறாக இருந்தது. மொத்தத்தில் காஷ்மீர் விஷயத்தை ஒரு தனிப்பட்ட விஷயமாகவே கையாண்டுள்ளார் நேரு. இரண்டு நாடுகளும் இராணுவங்களை பின்வாங்க வேண்டும் என்று ஐநா பரிந்துரைத்திருந்தாலும் பாகிஸ்தான் அதன் இராணுவத்தை பின்வாங்காதது ஒப்பந்தத்தை மீறும் செயல் என்றது இந்தியா. இந்தியா இராணுவத்தை பின்வாங்கினால் மட்டுமே நாங்கள் பின்வாங்குவோம் என்றும், இந்திய இராணுவம் அங்கு இருப்பது நியாயமான வாக்கெடுப்பிற்கு இடமளிக்காது என்றும் கூறியது பாகிஸ்தான். அதுதான் பல தசாப்தங்களாக தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாக இரு நாடுகளுக்கும் இடையே நீடிக்க காரணமாக அமைந்தது. அதன் விளைவாக காஷ்மீர் பிரச்சனையில் தீர்வு காணப்படும் வரை இரு நாடுகளின் இராணுவங்களும் உள்ள பகுதிகளை கட்டுப்பாட்டு கோடாக கருதுவதற்கு ICIP உத்தரவை பிறப்பித்தது ஐநா. அதன்படி காஷ்மீரின் பெரும் பகுதியை ஆசாத் காஷ்மீர் என்று கூறி வசப்படுத்தி வைத்துள்ளது பாகிஸ்தான். நேரு தமது முந்தைய திட்டத்தின்படி தமது நண்பரான பிளட் பிரதரான ஷேக் அப்துல்லாவை பாரதத்திடம் உள்ள காஷ்மீரின் பிரதமராக்கி ஏராளமான சலுகைகளை காஷ்மீருக்கு வாரி வழங்கினார். அவற்றுள் ஒன்றுதான் முதலமைச்சர் பதவியை பிரதமருக்கு நிகரான பதவியாக ஷேக் அப்துல்லாவிற்கு ஏற்படுத்தி கொடுத்த விஷயம். ஆர்டிகல் 370 மூலம் காஷ்மீருக்கு தன்னாட்சி அதிகாரத்தை வழங்கினார் நேரு. அதோடு 35ஆம் பிரிவை உருவாக்கி மற்ற மாநிலங்களில் உள்ளவர்கள் காஷ்மீரில் நிலம் வாங்கி குடியேறும் உரிமையையும் இல்லாமல் செய்திருந்தார் நேரு. அரசியலமைப்பு சட்டம் 368(1) நாடாளுமன்றத்தினுள் மட்டுமே அரசியலமைப்பில் மாற்றம் கொண்டுவர உரிமை உள்ளதென்ற வழக்கத்தை மீறி அதை செய்திருந்தார் நேரு. ஷியாம பிரகாஷ் முகர்ஜி போன்றவர்கள் அதற்கு எதிராக களமிறங்கி இருந்தார்கள் என்றாலும் அனைவரையும் அடக்கிவிட்டார் நேரு என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரே நாட்டில் இரண்டு விதமான சட்டங்களும் இரண்டு கொடிகளும் இரண்டு பிரதமர்களும் இருப்பதை ஏற்க முடியாது என்று உரக்க கூறி தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள். ஆனால் அவற்றிற்கு எந்த பலனும் கிடைத்திருக்கவில்லை. பிரிவினையின் போது இந்தியா அல்லது பாகிஸ்தான் எதில் சேர வேண்டும் என்ற முடிவை எடுக்கும் முழு உரிமையும் சமஸ்தானங்களுக்கு இருந்தது. இந்தியாவில் சேர்வதற்கு குறிப்பிட்ட சமஸ்தானத்தின் ஆட்சியாளர் தயாராக இருந்தால் போதும், மக்களின் கருத்தை கேட்க வேண்டிய அவசியமில்லை என்ற நிலை இருந்தது. ஆனால் மற்ற சமஸ்தானங்கள் எல்லாம் அதை பின்பற்றி இந்தியாவில் இணைந்தன. சர்தார் வல்லபாய் பட்டேலின் தலைமையில் 560க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள் 1947 ஆகஸ்ட் 15 முன்பே இந்தியாவுடன் சேர்க்கப்பட்டன. 52 ஜூலை 24 மக்களவையில் நேரு ஆற்றியுள்ள உரையிலிருந்து இவற்றை புரிந்து கொள்ள முடியும். இந்தியாவுடன் இணைய விரும்பிய மற்ற சமஸ்தானங்களைப் போலவே காஷ்மீர் மன்னரான மகாராஜா ஹரிசிங்கும் 1947 ஜூலை மாதத்திலேயே இந்தியாவுடன் இணைவதற்காக இந்திய தலைமையை அணுகியிருந்தார். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு ஒரு மாதம் முன்னரே அவர் தமது விருப்பத்தை தெரிவித்துள்ளார் என்பதை கவனிக்க வேண்டும்.
நேஷனல் கான்ஃபரன்ஸ் போன்ற அமைப்புகளுடனும் அவற்றின் தலைவர்களுடனும் அதே நேரம் மகாராஜாவுடனும் நல்ல உறவு இருந்தது. காஷ்மீரில் ஒரு வேறுபட்ட சூழல் நிலவுகிறது என்றும் அங்கு விஷயங்களை சரி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது சரியென்றும் சரியாக அமையும் என்றும் சொல்ல முடியாது என்ற அறிவுரையை இருதரப்பிற்கும் நல்கியதாகவும் நேரு கூறியுள்ளார். அன்று மகாராஜாவிற்கும் அவரது அரசுக்கும் இந்தியாவுடன் இணைய வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது என்றாலும் நாங்கள் அதில் மேலும் எதிர்பார்ப்பை கொண்டிருந்தோம். மக்களின் விருப்பமாகும் எங்களின் அந்த எதிர்பார்ப்பு என்றும் கூறியுள்ளார் அவர். பிரிவினையின் போது எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் இந்தியாவுடன் இணையவே விரும்பியுள்ளார் காஷ்மீர் ஆட்சியாளர். அதை எதிர்த்தவர் நேருதான். வேறுபட்ட சூழல் நிலவுவதால் மக்களின் விருப்பம் அவசியம் என்று தேவையில்லாத கதைகளை கட்டியது நேருதான். 1947இல் அவர் செய்த வஞ்சனையோடு தீரவில்லை அவரது தவறுகள். பிரிவினைக்கு பிறகு தாக்குதல்களும் கலவரங்களும் பல்வேறு குற்ற செயல்களும் அரங்கேறியும் காஷ்மீர் இந்தியாவில் சேர்வதற்கு முன்பு தமது தனிப்பட்ட அஜெண்டாவை நடத்துவதில் பிடிவாதமாக இருந்துள்ளார் நேரு. காஷ்மீரில் ஐநா தலைமையில் வாக்கெடுப்பு நடப்பது இந்தியா தடுக்கிறது என்ற பிரச்சாரத்திற்கு வாய்ப்பளித்தது காஷ்மீர் விஷயத்தில் நான்காவது பெரிய தவறாகும். ஆர்டிகிள் 370 நடைமுறைப்படுத்தியது ஐந்தாவது மிகப்பெரிய தவறாகும். மற்ற அனைத்து சமஸ்தானங்களையும் போலவே காஷ்மீரும் இந்தியாவுடன் இணைவதற்கு சுயமாக விருப்பம் தெரிவித்திருந்ததால் இதுபோன்ற ஒரு சட்டத்திற்கான அவசியமே இருந்திருக்கவில்லை. ஆனால் நேருவின் மனதில் மட்டும் அப்படி ஒரு யோசனை இருந்துள்ளது. ஆர்டிகிள் 370 நடைமுறைக்கு வந்ததை தொடர்ந்துதான் பிரிவினைவாதிகள் இந்தியாவிற்கு அச்சுறுத்தலாக உருவெடுத்தார்கள். தேசிய நலனை விட குடும்பம், நட்பு, தனிப்பட்ட அஜெண்டா போன்றவற்றிற்கு நேரு அதிக முக்கியத்துவம் அளித்ததால் நாடு அதற்காக பெரும் விலை கொடுத்துள்ளது கடந்த 75 ஆண்டுகளில். பாகிஸ்தானைப் போலவே சீனாவும் காஷ்மீர் விஷயத்தில் சில தனிப்பட்ட நோக்கங்களை கொண்டுள்ளது. அவர்கள் இந்தியாவின் கடலோர பகுதிகளை எளிதாக அடைவதற்கு ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பாகிஸ்தான் வசம் இருக்க வேண்டியது அவசியமாக உள்ளது. அதற்காகத்தான் பாகிஸ்தான் தமது சிறந்த நண்பன் என்று கூறி அந்த நாட்டை ஒரு அடிமை நாடாக வைத்துள்ளது சீனா. அதனால்தான் காஷ்மீர் விஷயம் ஐநாவில் பேசப்படும் போதெல்லாம் சீனா இந்தியாவிற்கு எதிராக தமது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்துகிறது. 1980களில் அங்கு பயங்கரவாதம் தலை தூக்கியது. காஷ்மீர் பண்டித்துகள் அவர்களது சொந்த நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். சொந்த நாட்டிலேயே அவர்கள் அகதிகளைப் போல் நடத்தப்பட்டார்கள். ஏராளமான பொதுமக்களும் இராணுவ வீரர்களும் உயிரிழந்தார்கள். ஒருவர் செய்த தவறின் பலனை 7 தசாப்தங்களாக பல தலைமுறைகள் அனுபவித்து வருகின்றன. அப்படி இருக்க 2019 வரலாறு மற்றொரு திருப்பு முனையை கண்டது. ஆர்டிகிள் 370 ரத்து செய்து கொண்டு 1947 முதல் இந்தியாவை ஆட்டி பார்த்த தொடர் சம்பவங்களுக்கு முடிவு கட்டியது பாரதம். இதுவரை கூறிய விஷயங்களின் அடிப்படையில் காஷ்மீர் பிரச்சனைகளுக்கு நேருதான் காரணம் என்று சொல்வது உண்மையா இல்லையா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். நாம் நேரு நல்லவர் என்றோ கெட்டவர் என்றோ சொல்லவில்லை. மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வரலாற்று உண்மைகளை இங்கு கூறியுள்ளோம். உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.